Praise Lord. Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மனமகிழ்ச்சி நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை வேளையில் வார்த்தையின் ஊழிய வார்த்தையின் வெளிச்சத்தின் ஊழியத்திலிருந்து உங்களோடு கூட இந்த நாட்களை செய்தியை பகிர்ந்து கொள்கிறோம். இவ்வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆமென். இப்பொழுது நம்ம யாவரும் இந்த நாளுக்கான ஒரு ஆராதனையை கர்த்தர் ஆசீர்வதித்து தரும்படியாக, அவர் தாமே இந்த மூன்றாவது சர்வீஸை கர்த்தர் ஆசீர்வதித்து இந்த அலங்காநல்லூர் கேட்டுக்கடை பகுதியில் அநேகரை கொண்டு வரும்படியாக கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் தாமே இந்த மாலை வேளையிலே இந்த செய்தியை ஆசீர்வதித்து தரும்படியாக, ஆராதனை ஆசீர்வதிக்கும்படியாக நம்ம மத்தியில் இருக்கிற அருமையான சகோதரி சிஸ்டர் கலா அவங்க வந்து ஒரு ஆரம்ப ஜெபம் பண்ணுவாங்க. பின்பாக நம்ம ஒரு சாங் பாடி செய்தி கூட கடந்து செல்வோம். ஆமென். God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கையில் பிடிச்சி பிடிச்சோம் இந்த மைக் ஜெபம் நல்லா ஜெபம் பண்ணுவோம். நம்ம யார் பெண்களை முடிச்சு ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோமாப்பா. இந்த நாள்லையும் கூட இந்த இடத்துக்கு வந்து ஜெபத்துக்கு அழைத்து வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, கடந்த வாரங்களாக எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து எல்லா தீமைகளுக்கும் விலக்கி எங்களை பாதுகாத்து நடத்தி வந்த கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த ஆராதனையை ஆரம்பம் முதல் முடிவு வரை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்குறோமப்பா. இந்த ஆராதனையில் வந்திருக்க ஒவ்வொருவரையும் ப- பலப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, ஆசீர்வதிங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென். Thank you, thank you sister. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே கூட இந்த அலங்காநல்லூர் கேட்டுக்கடை மதுரை மெயின் ரோட்டில் இருக்கிற எங்களுடைய சொந்த இடத்துல வைத்து இந்த ஜெபிக்கிறோம். அது சீக்கிரத்தில் இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை உருவாக்க கர்த்தர் சந்திப்பாராக. அநேகரை ஆசீர்வதித்திருக்கிறார். அநேகருக்காக ஜெபிக்கிறீங்க, உங்களோட உதவிக்கார நீட்டியிருக்கீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் அது சீக்கிரத்தில் இந்த கார் தேவையெல்லாம் சந்திக்கப்பட்டு வருகிற நாட்களிலே நம்ம ஒரு ஒரு கூடாரத்துக்குள் அமர்ந்து ஜெபிக்கும்படியாக கர்த்தர் ஒரு ஸ்தல ஸ்தலத்தை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. Thank you. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. இந்த யூடியூப்பில் இவ்வழியாக அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து நல்ல சாட்சிகளை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். நல்ல தேவன் இந்த செய்தி வழியாக அநேக சாட்சிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். சாட்சி ஒன்று ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ஆண்டவர் இயேசு நாமத்தினால் உங்களை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதாக. இது கர்த்தருடைய வார்த்தை. ஹல்லேலூயா. இது கர்த்தருடைய வார்த்தை. இது ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கேட்கிற ஜனங்களுக்குள்ள ஒரு புதிய வெளிச்சத்தை கர்த்தர் கொடுக்கறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக சகோதரி சொன்னாங்க, உங்களுடைய இந்த வார்த்தையை கேட்கும்போது இந்த நாட்களில் பேசின வார்த்தை எங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒரு வெளிச்சத்தையும் நாங்கள் கண்டோம்னு சொன்னாங்க.
கர்த்தர் வழியாக பேசுகிறக்க நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது நம்ம ஒரு சாங்கை பாடி கர்த்தர் நாம் மையப்படியாக ஜெபிப்போம். ஆமென். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். இந்த மாலை வேளையிலே கர்த்தர் தாமே அவரை வாழ்த்தி வரவேற்று இந்த இடத்துல ஆசீர்வதிக்க முடியாது வந்திருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே இந்த ஆராதனை ஆசீர்வதிப்போமாக. ஆமென். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம் தேவா. இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். இலவசமாய் கிருபையினால் நீதிமானாக்கி விட்டீர். ஐயா நீதிமானாக்கி விட்டீர். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்கச் செய்தீர். ஆவியினால் வார்த்தையினால் மறுபடி பிறக்கச் செய்தீர். ஐயா மறுபடி பிறக்கச் செய்தீர். வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம், ஒப்புரவாக்கப்பட்டோம். உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம், ஒப்புரவாக்கப்பட்டோம். ஐயா ஒப்புரவாக்கப்பட்டோம். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. உம்மை நோக்கி பார்க்கின்றோம், பிரகாசம் அடைகின்றோம். உம்மை நோக்கி பார்க்கின்றோம், அடைகின்றோம். ஐயா பிரகாசம் அடைகின்றோம். வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. சொல்லுங்க, வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம் தேவா. உம்மையன்றி யாரிடம் செல்வோம்? ஜீவனுள்ள வார்த்தையும் நீரே. உம்மையன்றி யாரிடம் செல்வோம்? ஜீவனுள்ள வார்த்தையும் நீரே. ஐயா ஜீவனுள்ள வார்த்தையும் நீரே. ஐயா ஜீவனுள்ள வார்த்தையும் நீரே. வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் தேவா. இலவசமாய் கிருபையினா நீதிமானாக்கி விட்டீ. இலவசமாய் கிருபையினா நீதிமானாக்கி விட்டீ. ஐயா நீதிமானாக்கி விட்டீ. வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் தேவா. வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் தேவா. அற்புதமே அதிசயமே ஆலோசனை கர்த்தரே. அற்புதமே அதிசயமே ஆலோசனை கர்த்தரே. என்றும் ஆலோசனை கர்த்தரே. என்றும் ஆலோசனை கர்த்தரே. வாழ்த்துகிறோ வணங்குகிறோ உம்மை போற்றுகிறோ தேவா. வாழ்த்துகிறோம் வணங்குகிறோ உம்மை போற்றுகிறோ தேவா. உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம் ஒப்புரவாக்கப்பட்டோம். உம் இரத்தத்தால் தெளிக்கப்பட்டோம் ஒப்புரவாக்கப்பட்டோம். ஐயா ஒப்புரவாக்கப்பட்டோம். ஐயா ஒப்புரவாக்கப்பட்டோம். வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் உம்மை போற்றுகிறோம் தேவா. அல்லேலூயா. அவரை வாழ்த்தி வரவேற்று, ஏற்கனவே நம்மளுக்குள்ளதான் இருக்கிறார். அல்லேலூயா. நம்மளுக்குள்ளதான் இருக்கிறாரு. ஆனாலும் இந்த நாட்களிலே அவர் முழு இருதயத்தோடும் நம் முழு ஆத்மாவோடு அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் வெளிச்சத்தின் தேவன். அவருடைய வார்த்தை வெளிச்சமாக இருக்கிறது. நம்முடைய இருளான வாழ்க்கையை வெளிச்சமாக்கும்படிக்கு உள்ளேயே இருக்கிறார். அவரை வாழ்த்தி வரவேற்றிருக்கும் இந்த மாலை வேளையில வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து ஆண்டவரே செய்திக்குள்ளே கடந்து போவோம். கர்த்தர் தாமே நம்ம வழி நடத்துவாராக. வாசிப்போம் செய்தியை எழுதுங்க.
ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தையை நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்திலிருந்து ஒரு சில வார்த்தையை நம்ம தியானிப்போம். ஐம்பத்தி எட்டு மூணுலேருந்து வாசிங்க. ம்
நாங்கள் உபவாசம் பண்ணும்போது
நாங்கள் உபவாசம் பண்ணும்போது
நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன?
நீர் நோக்காமல் இருக்கிறது என்ன?
நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும்போது
நாங்கள் எங்கள் ஆத்துமாக்களை ஒடுக்கும் போதும் நீ அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள்.
நீர் அதை அறியாமல் இருக்கிறது என்ன என்கிறார்கள். இதோ நீங்கள் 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 உபவாசிக்கும் நாளிலே உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலைகளை எல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள்.
இதோ நீங்க இதோ ம் ம் ம்
இதோ வழக்குகளும் வாது வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள்.
ம் ம் ம்
நீங்கள் உங்கள் கூக்குரலை உய உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய் இந்நாளிலே உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள்.
ம் அல்லேலூயா. இங்க பாருங்க, தேவன் உபவாசத்தை குறித்து பேசல, அவரோட எப்படி ஒரு மனுஷன் பேசுறான் அப்படின்றத குறித்து அங்க பேசுறாரு. யார் சத்தத்துக்கு செவி சாய்க்கிறார் என்பதை குறித்து பேசுது. யூதர்கள் பரிசேயர்கள் என்ன செஞ்சாங்களாம், அவங்களோட சத்தத்தை உயர்த்தி, நம்ம ஜெப கேட்கப்படணும் அநேகர் என்ன செய்றாங்க, சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்கிறது. ஆல் நைட் பிரேயர் என்ற பேரில் வந்து பக்கத்தில் இருக்கிற ஜனங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் பண்ணுறது, இல்லை சபையிலிருந்து நிறையா கோஷத்தைகளை எழுப்பி அந்த மன வேறுபாடு செய்ய முடியாத சத்தத்தை உயர்த்துறாங்க. அங்கே தேவன் வாசம் பண்ணுவதில்லை என்ற வசனம் சொல்கிறது. தாங்கள் தேவனுடைய பாருங்க, நாங்கள் உபவாசம் பண்ணும்போது நீர் எங்கள் நோக்காமல் இருக்கிறது என்ன? நாங்கள் உபவாசிக்கிறோமே, டெய்லி நாங்கள் என்ன சொல்றோம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சாப்பிடாம இல்லை மற்ற நாள்களில் நாற்பது நாள் ஐம்பது நாள் உபவாசம் போட்டிருக்கோம். நீ ஒரு நாளும் என் கூட பேசுறது உண்டா? பேச மாட்டேங்கிறீங்களே. இல்லை நாங்கள் உபவாசம் போட்டோம் அப்படியே எங்களை எங்களை எங்கள் சரீரத்தை ஒடுக்குறோமே, எங்கள் ஆத்மாவை கட்டி ஒடுக்கிட்டு இருக்கோமே, ஜெபிக்கிறோமே, எங்களோட பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி யூதர்கள் பரிசேயர்கள் எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இஷ்டத்துக்கு ஜெபிச்சு யாரையாவது அடிக்க, யாரையாவது முறிக்கணும், யாரையாவது எலும்பு உடைக்கணும்னு சொல்லி தூசணமான வார்த்தைகளை மனசில் வைத்து ஜெபிக்க, அதை கர்த்தர் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டார். அவருக்கு பிரியமான ஜெபமே நறுங்குண்டாவின் நொறுங்குண்ட இருதயம். அல்லேலூயா. கர்த்தர் அப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார். பாருங்க, இதோ நான்காம் வசனம் வாசிப்போம். நான்காம் வசனம், இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய கையினால் குத்துறதற்கும் உபவாசிக்கிறீர்களே.
இதோ வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தினுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள்.
எதுக்காக? வழக்குக்கும் ஏதாவது சண்டை வந்தால் யாராவது பிடிக்கலன்னா அவனோட எப்படியா அந்த அவன் ஒளிஞ்சு போயிடும், நாசமாக போயிடும், அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்காக ஜெபிக்கிறது ஜெபத்தாண்டவர் ஒருவர் கேட்க மாட்டார். ஹல்லேலூயா. வழக்குகளை கொண்டு தேவ சமூகத்தில் ஜெபிக்கிற கேட்க மாட்டார். இவனை கிடைச்சிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கான், அப்படி பண்ணுறான், அவனை எப்படியாவது ஆண்டவர் நீ போட்டுருங்க, அந்த ஜெபத்துக்கு ஒரு நாள் வர மாட்டார். என்னதான் சத்தத்தை உயர்த்தி கூப்பிட்டாலும் அது பதில் கொடுக்காத தேவன் பதில் கொடுக்கவே மாட்டார். ஏன்னா அப்படி ஜெபத்தை விரும்புறதே கிடையாது. சரிங்களா? அப்படியே தொடர்ந்து வாசிப்போம்.
நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே உயரத்திலே கேட்கும் பண்ணும்படியாய் இந்நாளிலே உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள்.
நீர் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்கப்படும்படியாய் இந்த நாளில் உபாசிக்கிற போல உபவாசம் இருங்க. உங்க சத்தத்தை உயர்த்தி நீங்க இன்னைக்கு ஜெபிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் ஜெபம் தேவைப்படலப்பா, இதெல்லாம் கேட்குற வரலன்றாரு. இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா அப்படியே மன்றாடி முறையிட்டு ஆண்டவர் இப்படியும் ஜெபத்தை கேட்டோம்னா பலவிதமான வழக்குகளையும் வாதுகளையும் சூதான காரியங்களையும் கொண்டு தேவசம் வைக்கிறாங்க. அது ஒருபோதும் கர்த்தர் கேட்க மாட்டார். அவர் எப்படிப்பட்ட தேவன் அடுத்த வசனம் வாசிப்போம்.
மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல் இரட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாசமான நாளாய் இருக்குமோ?
மனுஷன் தன் ஆத்மாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல் ம் இருக்குமோ?
இதை உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லி சொல்லுவாய்.
ம் ம் ஆ பாருங்க, இது நான் அப்படி இருந்தால் இது கர்த்தரை பிரியமானு சொல்லுவியா? நீ நாணலை போல வளைந்து பிரேஸ்லால் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தி அப்படியே நல்ல ஒரு பரிசுத்தமாக ஒடுக்கி பயபக்தியோடு ஜெபிச்சு அப்படிங்கிற காரியங்களெல்லாம் நீ செய்வேயானால் அதை கர்த்தர் கேட்க மாட்டார். அந்த ஆண்டவர் கீழ்ப்படியில் ஆண்டவர் பார்க்கலங்க. அடுத்து வாசி சொல்றாரு பாருங்க. அடுத்து வாசிங்க ஆறாம் வசனம்.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்
ஒரு மனுஷன், ஒரு விசுவாசியோ ஒரு ஊழியக்காரனோ ஒரு சபையினுடைய மூப்போரோ நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் ஆறாம் வசனம், அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்
அவிழ்க்கிறது, நுகத்தடியின் பிணைகளை நெகிழ்கிறதும்
நுகத்தடியின் பிணைகளை நிகழ்கிறதும்
நிகழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கிறதும்
நெருக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குறதும்
சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்
சகல நுகத்தடி உடைத்து போடுகிறதும்
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்
பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும்
தூரத்துண்ட சிறுமையாளரை வீட்டில் சேர்த்துக் கொள்கிறது, வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும்
துரத்துண்ட சிறுமைப்பட்டவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்கிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும்
உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளியாக்காமல் இருக்கிறதும்
உன் மாம்சமானவனுக்கு ஒளியாமல் இருக்கிறதும் அல்லவா எனக்கு வந்து ஆண்டவர் சொல்றாரு, சிறுமைப்பட்டவரை சேர்த்துக்கொள்.
அல்லவா எனக்கு உகந்த உபவாசம்.
ஒருவேளை நம்ம சபைக்கு வரலாம், இல்லை ஒரு ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படாத புதிய ஆத்மா வரலாம், சாதாரண ஒரு குடிமகனாக இருக்கலாம், தள்ளப்பட்ட ஆளாக இருக்கலாம், ஒரு ஏழை குடிமகனாக இருக்கலாம், இல்லை வறுமையான சூழ்நிலை இருக்கலாம், இல்லை சத்தியத்தை அறியாதான் இருக்கலாம். நீங்கள் என்ன இடத்துல பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே நீ ரட்சிக்கப்பட்டிருக்கியா, பரிசுத்தாவி பெற்றிருக்கியா அப்படின்னா உள்ளவா? கிடையாது. ஆண்டவர் அப்படி சொல்லவே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நீ இருக்கிற வண்ணமாக என் இடத்துல வாழ்றாரு. ஹல்லேலூயா. வருத்தப்பட்டு பாரசம் போறே நீங்கள் எல்லாரும் என் இடத்துக்கு வாருங்கள். அவர் சொல்றது என்ன, பல பிரச்சனைகள் இருக்க என்கிட்ட வா, என் வார்த்தையை கேளு, கேட்கும்போது ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஜனங்கள் இன்றைக்கி அப்போ இன்னைக்கு இருக்க காலத்துல இருந்து அப்படி தள்ளக்கூடாது. ஒரு உண்மையை கர்த்தருடைய ஊழியம் செய்யறோம்னா எப்படிப்பட்ட கிராம ஊழியம் பாருங்க. இப்ப நிறைய ஜனங்கள் வந்திருக்கீங்க, சத்தியத்தை நீ அறியலை, ஆனால் ஏன் விரும்புறீங்க? கர்த்தர் நம்மளுக்காக எல்லாம் செய்து முடிச்சிருக்காருன்ற சத்தியத்தை அறிவிக்கும்படிக்கு, அவர் யாருன்றதை காமிக்கும்படிக்கு, அவர் கடவுள் எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கு தெரிவிக்கும்படிக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறோம் நம்ம. அவர் நல்லவர் என்பதும் அவர் நன்மை செய்வார் என்பதும் உங்களுக்கு வெளிப்படுத்தும்படியாக தான் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். சரிங்களா? அப்போ கர்த்தருடைய வார்த்தை எப்படிப்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா, அக்கிரமத்தின் கட்டையில அவிக்கிறதும் நுகத்தடியின் பிணையலைகளை நெகிழ்கிறதும் நொறுக்கப்பட்டு இருக்கிறவர்களை விடுதலையாக்குறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமைப்பட்டவர்களை வீட்டை சேர்த்துக் கொள்ளுகிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளியாமல் இருக்கிறதல்லவா உனக்கு எனக்கு பிடிச்ச உபவாசம் சொல்றாரு.
நிகழ்கிறது.
என்னன்னா, வறுமையில் எல்லா சூழ்நிலை இருக்கிறவங்கள நீ சேர்த்துக்கொள். உன்னை நேசிக்குவார் அவனை நேசி. உன்னை நான் தான் உருவாக்கினேன், அவனை நான் தான் உருவாக்கினேன். இன்னைக்கு அவனிடம் வந்திருக்கான அவனை அனுப்பிச்சுட்ருக்கேன். உன்னை சந்திக்க முடியாத என் வார்த்தை அவன் உன் உன் வசமாக கேட்க முடியாது அனுப்பிச்சுட்ருக்கேன். அவர் அற்பமாக எண்ணாதே. அல்லேலூயா. அற்பமாக எண்ணாதே இருங்கள். ஏதோ பணக்காரர்கள் ஊழியம், நீ போய் ஏழைகளுக்கு ஊழியம் செய் அப்படின்றது கிடையாது. ஏழைகள் தான் உண்மையிலே பணக்காரர்கள். அல்லேலூயா. பணக்காரர்கள் சத்தியில் வளர்ந்துருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அது கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், அவங்களுக்குள்ள வரங்களே அவங்க பெற்று சம்பாதிக்கிறாங்க. அது கர்த்தர் கொடுத்த மைண்ட் அது. ஆனால் ஏழைகளுக்கு ஏழைகள் என்பது கர்த்தருக்கு பயப்படக்கூடியவர்கள். சரிங்களா? எப்படியாவது நம்மளும் அந்த மாதிரி வரணும்னு சொல்லி விரும்புகிறாங்க. அப்போ ஏழைகளுக்கு ஊழியம் செய்யறது அப்படின்னு வந்து எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் தெரியுமா? அல்லேலூயா. அப்படிதான் சொல்றாரு, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடு, பசியுள்ளவனுக்கு ஆகாரத்தை பகிர்ந்து கொடுன்னு சொல்றாரு. சரிங்களா? அடுத்த வசனம் எட்டாவது வசனம் வாசிப்போம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல
அப்பொழுது இப்படியெல்லாம் ஏழாவது வசனம் எல்லாம் மாதிரி நம்ம செய்வோமானால்
உன் வெளிச்ச வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும்.
உன் வெளிச்சம் எழும்பி ம் ம்
கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
பாருங்க, அப்பொழுது விடிய காலத்தின் வெளிப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி. எப்பனா அப்படிப்பட்ட ஆத்துமாக்களை உபசரித்து அன்பு செலுத்தி சபைகளை அழைத்து வந்து அவங்களுடைய ஹேர் எடுத்து நடத்தும் போது, சத்தியம் அறியாதவருக்கு கர்த்தர் உனக்கா என்னெல்லாம் செஞ்சிருக்காரு நான் எடுத்து சொல்லும் போது அந்த ஆத்துமாக்களை புதிய வெளிச்சம் உண்டாகுது. எனக்கு அருமையானவர்களே, தேவன் சிலுவையிலே உனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர். எல்லா உன் பாவம் உன் மீறுதல் அக்கிரமத்தெல்லாம் மன்னிச்சு எல்லாவற்றையும் மன்னிக்கும்படியாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து சிலுவையில் ஒப்பு கொடுத்து நமக்காக அவர் பரிகாரியானார், பலியானார், இரத்த சிந்தினார், மரித்து முன்ன உயிரோடு எழுந்தார். அந்த விலையேற்பட்ட கரையம் இரத்த சிந்துதல் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் விரும்புறதாங்க அது. எல்லாருமே நேசின்றார். இந்த வானமும் பூமி உடல் நிற்கும். அநேக பார்த்தீங்கன்னா கடைசி காலம் கடைசி காலம் கடைசி காலம் சொல்கிறாங்க. கடைசி காலம் இல்லை, கடைசி காலம் வரைக்கும் எத்தனை மில்லியன் ஆண்டுகள் இருக்கலாம் இல்லையா? அதுக்காக உடனே கடைசி காலத்தில் சொல்றதுக்கு உடனே தெரிஞ்சு கொண்டார். இன்னும் வர்ற ஜெனரேஷனுக்கு அன்பை சொல்லும்படியாக உடனே தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பயப்படாதிருங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கின்ற வேதம் சொல்லுது. சரிங்களா? அப்பொழுது எட்டாம் வசனம் மறுபடியும் வாசிப்போம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி
உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்தது.
உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்ந்து
உன் நீதி உ- உனக்கு முன்னாலே செல்லும்.
உன் நீதி என்ன கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு அவரை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த சத்தியம் உனக்குள்ள வெளிச்சம் உண்டாகி உன் நீதி முன்பாக செல்லும். அல்லேலூயா. முன்பாக செல்லும், முன்னே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே பாதுகாக்கும்.
காக்கும்.
அவருடைய மகிமை உன்னை பின்னாலே பாதுகாத்துக்கிட்டே வரும். ஏன்னா அவருடைய வார்த்தை வெளிச்சம் உனக்குள்ள இருக்கும்போது, அவர் அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, அவரை நீ அண்டிக் கொள்ளும் போது, அந்த வசனத்தை நீங்கள் ரீச் பண்ணும்போது என்ன செய்யுது, உங்களுக்குள்ள அந்த வெளிச்சம் உண்டாகிட்டே இருக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு, நீதிமான் பாதை நடு பகல் வரைக்கும் அன் நடு அன் பகல் வரைக்கும் உதிக்கிற சூரியன் வெளிச்சத்தை போல இருக்குமா பாதை இருக்குமா. ஒரு ரெண்டு மணிக்கு எப்படிங்க வெயில் அடிக்குது, சூரியன் அடிக்குது, எவ்வளோ வெளிச்சத்தை பூமியில் கொடுத்துருக்கா. அதே மாதிரி தான் நீதிமான் வெளிச்சம் இருக்குமா, மகிமை பின்னாலே பாதுகாக்குமா. அடுத்த வசனம் ஒன்பதாம் வசனம் வாசிப்போம்.
அப்பொழுது நீ கூப்பிடுவாய்,
அந்த வார்த்தை உனக்கு இருக்கும்போது அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கரு கர்த்தர் மறு உத்தரவு உனக்கு கொடுப்பார்.
கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார் கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்வார்.
நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார்.
முகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி
முகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவில் அகற்றி பசியுள்ள இடத்திலே உன் ஆத்மாவை சாய்த்து
பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து
சிறுமைப்பட்ட ஆத்மாவை திருப்தி ஆக்கினால் அப்பொழுது இருளிலே உன் வெளிச்சம் உதித்து.
உன் அந்தகாரம் மத்தியானத்திலே போல
அல்லேலூயா. பாருங்க, அப்படி நீ செய்யும் போது இருளிலே உன் வெளிச்சம் உதிக்கும். எப்படின்னா, உனக்குள்ள இருந்த வறுமை சூழ்நிலையில் பாவம் அக்கிரமம் எல்லாம் மறந்து கர்த்தருடைய வார்த்தையில வளர்ந்து அவருடைய பிள்ளையாகி நீதியின் வெளிச்சத்திலே வந்து நடக்கும்போது அநேகருக்கு நீ ஆசீர்வாதமாக இருப்பேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்பொழுது நிபச்சொல்லுகள், பேச்சுகள், கடந்த கால வாழ்க்கை எல்லாம் விட்டு விலகி தன்னை மறந்து புதிய மனுஷனாயி அல்லேலூயா ஆகி அப்ப எல்லாவற்றிலும் பசி உள்ள இடத்திலே உன் ஆகாரத்தை உன் ஆத்மாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்மா திருப்தி ஆக்கினார். சிறுமைப்பட்ட ஆத்மா பசினா அந்த ஆகாரத்தை சொல்லலைங்க, சத்தியம் அறியாதவர்களுக்கு சத்தியத்தை சொல்லும்படி, சத்தியத்தை அறியாத சத்தியத்தை சொல்லு. அப்போ அதான் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க வசனம், பசி உள்ள இடத்தில் உன் ஆத்மாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்மாவை திருப்தி ஆக்கிறது. திருப்தி ஒருபோதும் அன்னத்தினால திருப்தி ஆக்க முடியாது. மனுஷன் சாப்பிட்டுட்டே இருப்பான் மூணு நேரமும். அவர் வார்த்தை போதும் என்ற என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த வார்த்தை கொடுக்கும்போது அவனுக்குள்ள இருக்கிற எல்லா பசி, தாகம், பிரச்சனைகள், கண்ணீர், கவலை, இருளான வாழ்க்கையெல்லாம் வெளிச்சமும் உண்டாயிருக்கும்படிக்கு அந்த நீதிக்குரிய அந்த அந்த ஆவியினுடைய அந்த வசனம் வார்த்தை இருக்கும்போது அவன் முடிந்து அந்த உலர்ந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கிறதா. அல்லேலூயா. உலர்ந்த எலும்புகள் உயிர்ப்பிக்கிறது, நரம்புகள் ஸ்ட்ரென்த் ஆகுது. அவன் யுத்த புருஷனா எழுந்து நிற்கிறான். ஏன்னா சொல்லப்பட்டிருக்கு, பசியுள்ள இடத்துல உன் ஆத்மாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்மாவை திருப்தி ஆக்கினால் அப்பொழுது இருளிலே உன் வெளிச்சம். அல்லேலூயா. அப்பொழுது எங்கே போய் நான் சரி உனக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கும். அந்த வெளிச்சம் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. அந்த வார்த்தை உனக்குள்ள இருக்குமானால். அல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்ற வாசிப்போம். கர்த்தர் ம் உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல இருக்கும்.
உன் அந்த அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகள் நிணமுள்ளதாக்குவார்.
கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி ம்
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
ம் இருப்பாய். அல்லேலூயா. இந்த பாருங்க, அப்படி எல்லாம் இந்த தேவன் சொன்ன காரியங்களை செய்யும் போது அவருக்கு பிடித்த உபவாசம்னு சொல்றது. உபவாசம் அப்படின்னாலே அந்த அவரை அண்டி அந்த வார்த்தை தியானிக்கிற ஒரு அபிஷேகம். உபவாசம்ன்றது அந்த தன் ஆத்மாவை ஒடுக்கி அவர் வார்த்தையை நம்ம ரீச் பண்ண ரீச் பண்ண என்ன செய்யுது, உள்ளது ஆவியான மனுஷனோட வளர்ச்சியை கொடுக்கும்போது அப்பொழுது கர்த்தர் நித்தமும் உன் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் அவருடைய ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்கி. அல்லேலூயா. நீ எலும்பெல்லாம் பாருங்க, அநேகருக்கு வந்து ரத்தம் சோகா, அது சோகா, சுகர், அது இதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வசனம் என்ன செய்யுதுன்னா எலும்புகளை அப்படியே ஊனம் உண்டாக்குதான். அல்லேலூயா. அந்த எலும்புகளை ஊன் உண்டாகி என்ன செய்யணும், கம்பீரமாக நிற்கக்கூடிய ஒரு நித்தம் ஒரு நாள் இல்லை இன்னைக்கு மட்டும் கொடுத்துட்டு போக தேவை கிடையாது. கர்த்தர் நித்தமும் உன் இடத்துல தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அப்பொழுது நீர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று வசனம் சொல்லுகிறது. சரிங்களா? அடுத்த வசனம் வாசிப்போம்.
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வம் முதல் பாழாய் ஸ்தலங்களை கட்டுவார்கள்
உன்னிடத்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள்.
கட்டுவார்கள் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும்.
ம் ம் ம்
அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்று குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்று நீ பெயர் பெறுவாய்.
ம் ம் அல்லேலூயா. இப்போ பாருங்க, திறப்பானதை அடைக்கிறதும் பாழாய்ப்பன இடம் கட்டுகிறதும். இப்போ இந்த இடத்துல என்ன செய்ய போகிறோம்? ஒரு பெரிய தேவனுடைய ஆலயத்தை என்ன செய்ய எழுப்ப போகிறோம். அல்லேலூயா. அதை இப்போ கட்டி எழுப்பும்போது கர்த்தருடைய மகிமை அந்த இடத்துல காணும். அல்லேலூயா. அப்படி மகிமையின் மேலே காணும் என்று வசனம் சொல்லுது. எனக்கு அருமையானவர்களே, எப்பொழுது ஒரு ஆத்மாவுக்கு சரி சொல்லும் போது பசியுடன் இடத்துல ஆத்மாவை சாய்த்து அவனை திருப்தி ஆக்கினால், அவனுக்கு ஒரு நாள் சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் மறுநாள் உங்களை எதிர்பார்ப்பான். இன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு வாங்கி தர மாட்டாங்களா, இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு எதிர்பார்ப்பான். அவன் கொடுக்கறதுக்கு முன்னால் தேவனுடைய அன்பை சொல்லி கொடுக்கும் பொழுது, அல்லேலூயா, இப்போ அந்த தேவனை நேசிக்கிறார், இதை கொடுக்க ஒரு இடமா திருப்பணம் சொல்லி அவனுக்கு அந்த அன்பை சொல்லி சாப்பாடு கொடுக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்குள்ள ஒரு புதிய வெளிச்சத்தை காணும். எனக்கு அருமையானவர்களே, அந்த வெளிச்சம் தான் அவன் வாழ்க்கையை மாற்றுறது. நம்ம கொடுக்குற உணவுலாம் கிடையாது, அந்த வார்த்தை, அந்த வா ஜீவ அப்பமாக மாறும் அது அப்படியே. அல்லேலூயா. அவனுக்குள்ளே போகும்போது அந்த உள்ள இருக்க எல்லா அவயங்களும் புது பலனடையும். அப்போ ஆண்டவர் என்னையும் மன்னிக்க அவரால் முடியுமான்னு சொல்லி அவன் விரும்புகிறான். என்னையும் அவர் அபிஷேகிப்பாரா, என்னையும் அவர் அவர் பிள்ளை ஏற்றுக்கொள்வாரா சொல்லி அவனுக்கு அந்த ஆத்மா தாகம் வர வர கர்த்தரை வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. வெளியே அப்போ தான் அவன் அவனுடைய பாதை ராஜபாதையாக இருக்கும். அவனுடைய மத்தியானது அவனுடைய பட்ட பகலை போல் அவனுக்குள்ள ஒரு வெளிச்சம் உண்டா. அது வரைக்கும் இருளான வாழ்க்கை, நம்மளை யாரும் விசாரிக்கல வைக்கல. இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து என்ன செய்வோம், ஒரு இருளுக்குள்ள இருக்க ஜன ஒரு மனுஷனை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவது கர்த்தருடைய வார்த்தை தாங்க. இந்த வார்த்தையை ஒரு மனுஷன் விசுவாசிக்கும் போது அவனுக்குள்ள வெளிச்சம் உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்ல ஒரு நன்மை செய்கிறோமா இருக்கார் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, அடுத்த வசனம் வாசிப்போம்.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழியின்படி நடவாமல் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும்
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமான செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழியிலே நடவாமல் உனக்கு இஷ்டமான செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும்
ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்று கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்று சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய்.
ம் ம் எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தருக்கு மனமகிழ்ச்சியாக இருப்பாய்.
பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இறங்கும்படி உன் தகப்பனாகிய யாக்கோபின் சுதந்திரத்தால்
பூமியின் உயர்ந்த இடங்களிலே உன்னை ஏறி இறங்கும்படி பண்ணி உன் தகப்பனுடைய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன் என்று கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டார் இல்லையா?
உன்னை போஷிப்பேன். இதை சொல்லி
அப்படி நம்ம செய்யும் போது அந்த உடாய்த்து போன ஆத்துமாக்களை விசாரிக்கிறதும் சரிங்களா, சத்தியம் அறியாத ஜனங்களுக்கு சத்தியத்தை தேவனுடைய அன்பை சொல்வதும், அவர் வந்தது என்ன நோக்கம், சிலுவையில் அறையப்பட்ட நோக்கம் என்ன, ஏன் உயிர் தெழுந்தார், ஏன் மரித்தார், ஏன் மறுபடியும் உயிர் தெழுந்தார் என்ற குறித்து நம்ம ஜனங்கள் சொல்லும்போது எல்லாம் எனக்காக உனக்காக எனக்காக அப்படி சொல்லும் போது அந்த உலர்ந்து உடாய்த்து போன ஆத்மா ஒரு உயிர் பெறும். அதுதான் சொல்றாரு, பசி உள்ளவனுக்கு உன் ஆத்மாவை சாய்த்து. அல்லேலூயா. பசி ஆத்மா சாய்த்துனா அவனுக்கு ஒரு வேறு டிஃபன் வாங்கி கொடுக்கறனால கிடையாதுங்க. கர்த்தருடைய அன்பை சொல்லும் போது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும். இதற்காகவே தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார், உன்னையும் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே சகோதரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிரெல்லாம் நீங்கள் விழுந்து போய் இருளான இடத்துல இருக்கிறீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உனக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்தவர், உன்னை ஆசீர்வதிப்பவர் லேசான காரியம் என்று வசனம் சொல்லுகிறது.
பயப்படாதீங்க. இந்த நாட்களில் கர்த்தருடைய மகிமை உங்களை பிரகாசிக்க பண்ணும். அவருடைய மகிமை உங்களை பின்னாலே பாதுகாக்கும். தொடர்ந்து அவர் பரிசுத்த ஓய்வு நாள் அசட்டை பண்ணார். மனமகிழ்ச்சியெல்லாம் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆலயத்திற்கு போங்கள், ஜெபிங்கள், கர்த்தருடைய வார்த்தை தேடுங்கள், தியானிங்கள். அவர் எப்படியா இந்த வழியாக பாருங்கள். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். உங்களை அழைத்தவர் ஒவ்வொருக்கும் ஒரு வரங்களை கொடுத்திருக்கிறார். நீ யாராக இருக்கலாங்க, உங்களுக்கு ஒரு வரங்களை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்து அனுப்பிச்சிருக்கிறார். உங்களை உருவாக்கி இருக்கிறார். உங்களை கொண்டு ஒரு திட்டம் அவர் செய்ய என்னவோ செய்ய உங்களை நினைத்திருக்கிறார். உங்களை கொண்டு ஒரு காரியங்களை உலகத்தை செய்ய முடியாது. உங்களை தாயின் கருவில் தெரிந்து கொண்டிருக்கிறார். சும்மா தெரிந்து கொள்ளலைங்க. உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர். இன்னைக்கு கிளாஸஸ் எடுத்துங்க, அவங்களை கொண்டு முதிர்வையில் என்ன செய்யணுன்றது அவருக்கு தெரியும். இன்னும் நாட்கள் இருக்கும்போது அநேக காரியங்களை அருமையான அம்மாவை எடுத்துக்க, அவங்களை கொண்டு ஒவ்வொருக்கும் அன்பு தம்பி ராஜாவை எடுத்துக்க, அவருக்குள்ள ஒரு காரியங்களை செய்து முடிக்க முடியாது. அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஒவ்வொருக்கும் ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். ஒரு ஆ- ஒரு அலங்க ஒரு அவருடைய வார்த்தையினுடைய வல்லமையை கொடுத்திருக்கிறார். வல்லமை நம்மளை அப்படியே உற்சாகப்படுத்தும். வசனங்களுக்குள்ள வேலை செய்ய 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 அவர் எதுக்கு அழைத்தாரோ அதுக்கு நேராக நடத்த சர்வவல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் அண்டிக் கொள்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. அதனால கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் எதுவுமே செய்ய முடியாத காலத்தில் கூட இந்த வார்த்தை உனக்குள்ள இருக்குமானால் உன் பாதை ராஜபாதையாக இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு சலோமி, என்னுடைய மனைவி சலோமி வந்து இப்பொழுது ஜெபத்தை முடிவு ஜெபத்தை பண்ணுவாங்க. ஆமென். வார்த்தைக்கு நன்றி செலுத்தி வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. நீ ஏழைகளின் பெலனும் எளியவரின் திடனும் அப்பா.
ஆமென்.
புயல் காற்றில் எங்களுக்கு நீர் புகலிடமாய் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அப்பா, நீ காற்றையும் கடலையும் அதட்டின தேவன் தாமே எங்களோட இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அருமையான இந்த ஊழியத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த இடத்தை நீர் எங்களுக்கு தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, இந்த இடம் முழுவதும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்துல உலாவி கொண்டு இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா.
ஆமென்.
ஆண்டவரே, இந்த ஊழியம் கர்த்தர் தாமே நீங்க கொடுத்த ஊழிய ராஜா. ஆண்டவரே, மகா வறட்சியில் இதை நீ செழிப்பாக்குவேன்னு சொன்னீங்களப்பா.
Yes sir.
அந்த வாக்கு தத்துவத்துக்காய் ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அப்பா, அருமையான இந்த ஊழியத்தில் உங்க நாமம் மகிமைப்படும்படி நீ செய்த நன்மைகளுக்காய் கோடான கோடி நன்றி சொல்கிறோம் அப்பா. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இன்னும் இந்த இடத்துக்கு அநேகர் வந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற எங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Amen. Thank you. God bless you. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நாம் மகிமைப்படுவார். தொடர்ந்து இந்த இடத்துல ஆஹ், இந்த பகுதியில் வந்து.